காசா மீது தாக்குதல் தொடர்ந்தால் மூன்று முனை போர் வெடிக்கும். பிறகு எங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஈரான் திட்டவட்டம். காசா மீது தாக்குதல் தொடர்ந்தால் நிச்சயம் இந்த போரில் மூன்றாவது தரப்பு நுழையும். பிறகு எங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது என ஈரான் தெரிவித்துள்ளது. Lebanon இல் இருந்து செயல்படும் Hezbollah அமைப்பு மூலம் இஸ்ரேல் மீது புதிய போர் தொடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய நாடுகள் அவசர அவசரமாக போர்க்கப்பல்கள், விமானங்களை மத்திய கிழக்கு பகுதிக்கு அனுப்பி வருகின்றன. இந்த நிலையில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லா ஈராக் பிரதமர் ஷியா அல் சூடானியை சந்தித்து palestine விவகாரம் குறித்து பேசினார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர், இஸ்ரேல் மீது இரண்டாவதாக வேறு ஒரு நாடு தாக்குதல் தொடுக்குமா என எங்களிடம் பல நாட்டு தலைவர்களும் கேட்டு வருகின்றனர். அது இஸ்ரேல் கையில்தான் உள்ளது. காசாவில் அவர்கள் எப்படி நடந்து கொள்ளப் போகிறார்கள் என்பதை பொறுத்துதான் அமையும். காசா மீதான தாக்குதல் நீடித்தால் பிறகு எங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது. நிச்சயம் இந்த போரில் மூன்றாவது தரப்பு நுழையும் என எச்சரிக்கை விடுத்தார். முன்னதாக Lebanon பாதுகாப்புத்துறை அதிகாரி ஒருவர் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில், ஈரான் மற்றும் அதன் கூட்டணி அரசுகள் போராளி குழுக்கள் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ள ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அமைப்பு இந்த போரில் தலையிடலாம் என தெரிவித்தார். இஸ்ரேலுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடுகளாக Lebanon, எகிப்து, ஜோர்தான் ஆகிய நாடுகள் உள்ளன. இதில் Lebanon இன் Hezbollah அமைப்பு மட்டுமே ஈரான் ஆதரவுடன் இஸ்ரேலை தீவிரமாக எதிர்த்து வருகிறது. எகிப்து, ஜோர்டான் நாடுகள் இரு தரப்பிற்கும் பொதுவாக இருப்பதாக காட்டி வருகின்றன. இது அந்நாட்டு மக்களிடம் ஆட்சியாளர்கள் மீது கொந்தளிப்பை உருவாக்கியுள்ளது.